வணக்கம் மக்களே, kavibharathikaviya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கடவுள் விஷ்ணு தேவன் வந்து அவர் சாஞ்சு பாம்பு மேலே படுத்து சாஞ்சு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த தியானத்தப்போ தான் அவர் தொப்புள் கொடியிலிருந்து ஒரு தாமரை உருவாகியிருக்கு. அந்த தாமரை வந்து தங்க கலரில் மின்னி மிளிரி இருந்திருக்கு. அதுக்குள்ளேருந்து தான் பிரம்மதேவன் வந்து பிறந்திருக்காரு. அந்த பிரம்மதேவன் வந்து இந்த தொப்புள் கொடி மூலியமாக தான் வந்து பிறந்தவர். அவர் வந்து தான் அந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களையும், எல்லா உயிரினங்கள், மனிதர்கள் எல்லாரையுமே படைச்சு, தேவர்கள், அரக்கர்கள், எல்லா நல்லவங்களையும் படைச்சிருக்காரு, கெட்டவங்களையும் படைச்சிருக்காரு. பிரம்மனும் விஷ்ணுவும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. விஷ்ணு தேவனுக்கு விஷ்ணு கடவுள் வந்து பிரம்மனுக்கு ஆணையிட்டு அவர் அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாமே படைச்சு இந்த பூமிக்கு அழகாக எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காரு. செடி கொடி எல்லா உயிரினங்களும் பிரம்மனால் படைக்கப்பட்டவை தான். அதை மாதிரி தான் இந்த பிரம்ம கமலம். இப்போ பிரம்ம கமலம்ன்றது வந்து நம்ம பிரம்மனையும் விஷ்ணுவையும் குறிக்கிற விதமாக தான் இந்த பிரம்ம கமலம் செடியை நிறைய பேர் வீட்டில் வச்சு வளர்த்து பக்தியோடு அதை வளர்த்து, இது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இது பூ எடுக்கும். ஒரு சில வீட்டில் வந்து வருஷத்துக்கு 2 டைம் கூட பூ எடுக்கும். இதை வந்து அந்த பூ பூக்கிற டைமில் வந்து கடவுள் மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி விஷ்ணு பகவான் பிரம்மன் ரெண்டு பேரும் அதில் இருக்காங்கன்னு நினச்சி நல்லா வேண்டிக்கிட்டு மனசில் ஏதாவது நினச்சி வேண்டிக்கிட்டாங்கன்னா நல்லபடி நடக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆடி மாதத்துல தான் சீசன். இந்த பிரம்ம கமலம் பூவுக்கு வந்து ஆடி மாதத்துல பூக்கும். அதுக்கப்புறமா சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பரில் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் அந்த பூ எடுக்கும், ஒரு சிலருக்கு வந்து அந்த பூ வராது. இது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டில் வந்து இந்த பிரம்ம கமலம் செடி ஒரு 4 வருஷத்துக்கு மேலே அதை வச்சுருக்காங்க. அதில் வந்து இப்போ 2-3 டைம் வந்து பூ பூத்துருச்சு. எனக்கு இதுக்கு முன்னாடி போய் வந்து இந்த பூவை எடுத்து சாமி கும்பிட்றதுக்கோ எனக்கு வேண்டிக்கிறதுக்கோ அதை பார்க்குறதுக்கோ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இந்த டைம் வந்து நேற்று கூப்பிட்ருந்தாங்க, பூ பூத்துருக்கு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா பார்க்கவே அப்படி ஒரு அழகுங்க. அதில் வந்து அந்த பூ வந்து பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் நம்மளுக்கு தோணுது. வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேருந்து செடி வளர்ந்து இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், இலைக்கு பின்னாடி இருந்து அந்த பூவோட காம்பு வந்து இலை நுனியிலேருந்து வந்து நம்மளுக்கு பூ வந்து கொடுக்குது. பொதுவாகவே தண்டுலேருந்து தான் வந்து காம்பு வந்து அதிலேருந்து பூ எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு பின்னாடி கூடி நுனி இலையில் காம்பு வச்சு வந்து பூ பூக்குது. அது வந்து பிரம்மனோட விஷ்ணுவோட தொப்புள் கொடின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பூ வந்து பிரம்மன் சொல்கிறாங்க. அந்த பிரம்மனோட விஷ்ணுவோட அந்த பாம்பு மெத்தையில் படுத்திருப்பார் விஷ்ணு பகவான். அந்த பாம்பு மெத்தையில் படுத்தது மாதிரியே உள்ள நாகர் படம் எடுத்த மாதிரியும் அதில் அவர் படுத்திருக்கிற மாதிரியும் அந்த உள்ள மகரந்தம்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே விஷ்ணு கடவுளை பார்த்தது மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியே இருக்கும்.
இந்த மாதிரி தான் நம்பிக்கை எல்லா மக்களுக்குமேவும் இது ஒரு நம்பிக்கை. நானும் இந்த கதையை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையாக அது நடந்துச்சா என்னன்றது நம்மளுக்கு தெரியலை. எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. கடவுள் பக்தி உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பிரம்ம கமலம் பூ வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூவுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீட்டில் வச்சு நிறைய பேர் வளர்க்குறாங்க. அந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டு வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தா. எனக்கு இந்த பூவை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. பார்த்து நான் என் மனசில் நினச்சதை வேண்டி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து எனக்கு இதே மாதிரி ஒரு இலையும் கட் பண்ணி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து நட்டு வச்சுட்டேன். எனக்கு இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து தேனி மாவட்டம் ஆனமலையம்பட்டியில் இந்த பூ வந்து என் பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டில் பூத்துருக்கு. இது எங்கள் ஊருக்குள்ளே இவங்க தான் முத முத இந்த பூவெல்லாம் வச்சு வளர்த்து பிரம்ம கமலத்தை இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு மாடம் அமைச்சு அதில் விளக்கு போட்டு அந்த பிரம்ம கமலத்துக்குண்டேவும் அதை பூஜை பண்ணி எல்லாமேவும் வருஷத்துக்கு ஒரு டைம் 2 டைம் பூக்குது. 2 டைமுமே அவங்க இந்த மாதிரி பூஜை பண்ணி தான் சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சுனாலேவும் லைட் லைட்டாக விரிய ஆரம்பிச்சிருது பூ வந்து. கிட்டத்தட்ட அரும்பு குட்டி அரும்பு எடுத்து ஒரு 20 நாளுக்கு அப்புறமா அது பெருசாகி அந்த 20 நாள் கழித்து இந்த மாதிரி பூவை எடுத்துட்டு நல்லா மலர்ந்து ஒரு 5 மணி 7 மணியை போல் மலர்ந்து வருது. அந்த பூவு மலர்ந்து வந்துட்டு நைட்டில் 10 மணிக்கு மேலே நல்லா மலர ஆரம்பிச்சிருது. விரிஞ்சு விரிஞ்சு மலர்ந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு அது மலர ஆரம்பிக்குது. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் சூரிய வர்றதுக்கு முன்னாடியேவும் இது எப்படி இருந்துச்சோ அந்த நிலைக்கே இது வந்து மாறிடுது. மறுபடியும் மூடிக்கிறது. அந்த இதழ்கள் எல்லாமேவும் மூடிக்கிறது. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல, நேரில் பார்த்ததே இல்லை. எனக்கு இப்போ தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகுங்க. கண்ணை கொட்டி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு அழகு. அது அழகை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் திரும்ப திரும்ப அதை வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். மக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணும். எனக்கு தெரிஞ்ச விஷயம், எனக்கு பிடிச்ச விஷயம், எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும்னு தோணுச்சு. பிரம்ம கமலம் பூ இங்கே உள்ளூரில் உள்ளவங்களாம் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் சீசன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் முன்னாடி நான் அரும்பு இருக்கிறப்ப வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு அந்த பூ பூத்த டயத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா வந்து பார்த்துக்குங்க. அவங்க வீட்டில் விஜேந்திரன் ஸ்ரீதேவி அவங்க வீட்டில் தான் அந்த பிரம்ம கமலம் செடி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சீசனில் வந்து பூ வந்து சின்ன சின்னதாக தான் பூக்குமா ஒரு சிலருக்கு. இவங்க வீட்டில் 4 பூ பூத்துருந்துச்சு. 4 மொட்டு வச்சு 4 பூவும் பூத்துருந்துச்சு. 4மே நல்லா பெரிய பூவாக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், அதை உள்ளே இருக்க அந்த மகரந்தத்தை பார்த்தோம்னாலே நம்மளுக்கு தெரியும். இது வந்து விஷ்ணு பகவான் வந்து அந்த பாம்பு மேலே படுத்திருக்கிறது மாதிரியேவும் இருக்கும். இது விஷ்ணு பகவானும் பிரம்மனும் சேர்ந்த ஒரு சிறப்பான ஒரு பூன்னு சொல்கிறாங்க. அவங்க 2 பேரோட அம்சங்களும் இதில் விளங்குது. அதனால கடவுளோட பூவுன்றதுனால ரொம்ப பக்தி பயத்தோட இதை நல்லா வளர்த்து சுத்தபத்தமாக வச்சு வளர்த்துட்டு இதை வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பூஜை பண்ணி கொண்டாடுறாங்க.
நீங்களும் இந்த மாதிரி செடி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி வளர்த்து சந்தோஷப்படுங்க. பார்க்கவே அழகாக இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தாலும் நம்மளுக்கு இது பார்க்குறதுக்கே கொடுத்து வைக்கணும். அந்த அளவுக்கு அந்த பூவை பார்க்கவே அப்படி ஒரு அழகுங்க. பிரம்மனோட வகத்தில் அந்த தாமரைப்பூ மலர்ந்தது மாதிரி இது வந்து அந்த இலையிலேருந்து இலைக்கு பின்னாடி அந்த பாருங்கள், அதிலேருந்து தண்டு வச்சு இலை நுனியிலேருந்து அந்த தண்டு வைக்கிது, வச்சு அதுலேருந்து அந்த பூ வருது. அந்த இலை அந்த பூவோட வெயிட்டை தாங்குமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு அதில் ஒரு தொப்புள் கொடி மாதிரி, அந்த விஷ்ணுவோட தொப்புள் கொடின்றாங்க அந்த வளவு. இது வந்து பிரம்மன்றாங்க அந்த பூவை. பிரம்மனும் விஷ்ணுவும் சேர்ந்த அம்சம்தான் இந்த பிரம்ம கமலம். இந்த பிரம்ம கமலம் இருக்கிற வீட்டில் எப்போவுமேவும் சந்தோஷம், நிம்மதி, செல்வம்ண்டு இப்போ பல பல இந்த மாதிரி செல்வங்களையும் நம்மளுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அள்ளி நிறைய கொடுக்குமா அந்த பிரம்ம கடவுள். அதனால் இந்த செடி இருக்கிற வீட்டில் எப்போவுமேவும் செல்வ வளமும் நிம்மதியும் சந்தோஷமும் எப்பயுமே நிலச்சி நிற்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வச்சு வளங்க. இதே மாதிரி செல்வங்கள், மன நிம்மதி, எல்லா செல்வங்களும் வந்து உங்களுக்கு சேரணும். என் வீட்லேயுமே நான் அந்த செடி ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து ஒரு கட்டிங் மட்டும், ஒரு இலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் நான் நட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் லைட்டாக சிம்படிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி தளிர்கள்லாம் அதிலிருந்து விட ஆரம்பிச்சிருக்கு. ஃப்யூச்சரில் நானுமே இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு அப்புறமா என் வீட்டில் இந்த மாதிரி பூ எடுத்தாலும் அதை வீடியோவாக எடுத்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் மக்களே. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரம்ம கமலம் செடி வச்சுருந்தீங்கன்னா அந்த செடியை எப்படி வளர்க்குறீங்க, எந்த மாதிரி பராமரிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் கூட ஷேர் பண்ணுங்கள் மக்களே. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள் மக்களே. இதை பற்றி எனக்கு நல்லா தெரியல, எனக்கு ஒரு சின்ன சின்ன ஐடியா கிடச்சிச்சின்னா நீங்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பூ பூக்கிறப்போ உங்கள் மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது, இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி எவ்வளோ ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. இதை பார்த்தோம்னாலே நம்மளுக்கு மனசுக்கு ஒரு அமைதி வருது, ஒரு நிம்மதி வருது. இந்த பூக்கிட்ட போயிட்டோம்னாலே அப்படி ஒரு வாசனை. இந்த பூ வந்து பிரம்ம கமலம் வந்து அப்படி ஒரு பக்திமயமான ஒரு வாசனையோட நல்லா இருக்குது. அதை விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை. அந்த அளவுக்கு அது பக்கத்துலேயே நான் நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் உட்காந்து அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மக்களே. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த செடி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் நல்லா பார்க்குறீங்க, எங்களை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமவே எங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மக்களே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது மாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள் மக்களே. Thank you.